நாமக்கல் மாவட்டம் நாமகிரிப்பேட்டையைச் சேர்ந்த மாணவி கோபிகா ஐநூற்றுக்கு நானூற்று தொன்னூற்றி எட்டு மதிப்பெண்கள் எடுத்துள்ளார். அது குறித்து நமது செய்தியாளர் ரியாஸ் தரும் நேரடி தகவல்களை கேட்கலாம். ரியாஸ், ஐநூற்றுக்கு நானூற்று தொன்னூற்றி எட்டு மதிப்பெண் எடுத்த மாணவி குறித்து சொல்லுங்க. அவங்க தற்போது எங்க இருக்காங்க? அவங்க என்ன மனநிலையா இருக்கு?
வணக்கம் மகேஷ். அதாவது பத்தாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் இன்று வெளியிடப்பட்டுள்ளது. குறிப்பா நாமக்கல் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நாமக்கல் மாவட்டத்தில் எந்த ஆண்டு தேர்ச்சி சதவீதம் பார்த்தீங்கன்னாக்கா தொண்ணூத்தி ஆறு புள்ளி ஐம்பத்தி நான்கு சதவீதமா இருக்கு. கடந்த ஆண்டு விட இந்த ஆண்டு தேர்ச்சி சதவீதம் அதிகரிச்சிருக்கு. அதே போல நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்த நாமகிரி அடுத்துள்ள தப்பம்பட்டியை சேர்ந்த அதாவது ஸ்ரீ வாணி மெட்ரிகுலேஷன் பள்ளியை சேர்ந்த மாணவி கோபிகா இந்த ஆண்டு அதிக மதிப்பெண்கள் எடுத்திருக்காங்க. தற்போது அந்த மாணவிகள் நம்ம இணைஞ்சிருக்காங்க. மாமா வணக்கம். News 7 Tamil சார்பாக உங்க வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். குறிப்பா நீங்க என்னென்ன சப்ஜெக்ட்ல எவ்வளவு மார்க் எடுத்திருக்கீங்க, உங்க எந்த மலையில இருக்கீங்க இப்போ நீங்க?
நான் தமிழில் நைன்டி நைன், இங்கிலீஷில் ninety nine, maths, science, social மீடியா மூணு சப்ஜெக்ட்லேயும் வந்து சென்டம். நான் வந்து நாமகிரிப்பேட்டை ஸ்கூ நாம நாமகிரிப்பேட்டையிலேருந்து வரேன். நான் வந்து first Srivani matriculation higher secondary ஸ்கூலில் படிக்கிறேன். ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து இந்த ஸ்கூலில் தான் படிக்கிறேன். டென்த்தில் வந்து ஃபோர் நைன்டி எயிட் மார்க்ஸ் எடுத்திருக்கேன். இதுக்கு எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்த எல்லா டீச்சர்ஸ்க்கும், ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டுக்கும், பேரண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் thank பண்ணிக்கிறேன். என்னோட ஆம்பிஷன் வந்து என்னென்னா டாக்டர் ஆகணும். அதை நான் ஷோராக அச்சீவ் பண்ணுவேன்.
குறிப்பா எவ்வளவு மதிப்பெண் எடுப்பீங்கன்னு சொல்லி நீங்க எதிர்பார்த்தீங்களா? எவ்வளவு மதிப்பெண் எடுக்கிறது யார் முக்கியமா காரணமா இருந்தாங்க உங்களுக்கு?
எனக்கு எல்லாமே என்னோட டீச்சர்ஸ் தான். அவங்க தான் எனக்கு ஃபுல்லாக என்கரேஜ் பண்ணாங்க. அவங்களோட சப்போர்ட்டால் தான் என்னால் இவ்வளோ தூரம் வந்திருக்க முடியுது. அப்புறம் என்னோட பேரண்ட்ஸ், அப்புறம் மேனேஜ்மெண்ட்.
குறிப்பா உங்களுடைய வீட்டுல இதுக்கு எவ்வளவு சப்போர்ட்டா சப்போர்ட்டா இருந்தாங்க? உங்க வீட்டுல யார் அதிகமா இதுக்கு என்கரேஜ்மெண்டா இருந்தாங்க?
என்னோட பேரண்ட்ஸ் அப்புறம் என்னோட பெரியம்மா எல்லாருமே எனக்கு என்கரேஜ் பண்ணாங்க. அதனால தான் என்னால் இவ்வளோ மார்க் எடுக்க முடிஞ்சிச்சு. அப்புறம் எல்லாருமே தான் எனக்கு என்னோட ரிலேஷன்ஸ் எல்லாருமே.
குறிப்பா உங்களுடைய அடுத்த கட்ட பிளான் என்னமா இருக்கு?
டாக்டர் ஆகணும்.
எவ்வளவு எவ்வளவு மதிப்பெண் எடுப்பீங்கன்னு நீங்க எதிர்பார்த்திருந்தீங்களா நீங்க?
என்னோட டீச்சர்ஸ் சப்போர்ட்டால் எனக்கு இவ்வளோ மார்க் எடுப்பேன்னு நான் எதிர்பார்த்தேன்.
மகேஷ், அதே போல அவங்களுடைய பெற்றோர்களும் நம்ம இணைஞ்சிருக்காங்க. சார் நீங்க சொல்லுங்க, நீங்க என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க? குறிப்பா உங்களுடைய மகள் எவ்வளவு மதிப்பெண் எடுப்பாங்கன்னு எதிர்பார்த்திருந்தீங்களா நீங்க?
கண்டிப்பாக எதிர்பார்த்தேங்க. நல்லா படித்து நல்லா படிக்குதுங்க. நான் பஸ்ஸில் கண்டக்டர் ஏறிச்சு ஓடிட்டு இருக்கேன். நல்லா நான் டெய்லியும் வந்து நம்ம ஸ்ட்ரெயின் படி படிக்கிறதுக்குன்னு லேசான் பண்ணி லேசாக பண்ணுங்க, நல்லா மார்க் எடுப்பேன், ஸ்டேட்டில் ஃபஸ்ட்டு வரும்னு நான் சொன்னேன் சார்.
குறிப்பா உங்க மாணவி ஒரு நாளைக்கு எவ்வளவு தூரம் எவ்வளவு நாள் படிச்சாங்க? அந்த படிப்புக்காக அவங்களுக்காக எந்த வகையில உதவியா இருந்தாங்க?
அதாவது கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு மணி நேரம் படிச்சுப்பாங்க சார். காலைல அஞ்சு மணிக்கு எழுந்திரிப்பாங்க, எட்டு மணி ஸ்கூல் போகிற போகிறவங்களும் படிச்சுட்டே இருந்தாங்க.
அம்மா நீங்க சொல்லுங்க, உங்க உங்க மகள் இவ்வளவு மதிப்பெண் எடுத்திருக்காங்க, சோ நீங்க எப்படி பாக்குறீங்க இதை? நீங்க நீங்க எதிர்பார்த்தீங்களா இவ்வளவு மதிப்பு?
வாங்குவாங்கிற எக்ஸ்பெக்டேஷன் இருந்ததுங்க சார். ஃபஸ்ட்டு thanks வந்து நான் வந்து என் பொண்ணுக்கு விட ஸ்டாஃப்ஸுக்கு தான் சார் கொடுக்கணும். ஒரு பொண்ணு நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுறான்னா அதுக்கு முதல் ரீசனே வந்து ஸ்டாஃப்ஸு தாங்க சார். அதுக்கப்புறம் தான் சார் ஸ்கூலுக்கும் ஸ்டாஃப்ஸுங்க எல்லாருக்கும் நான் ரொம்ப வேணும் thanks சொல்கிறேன் சார். அதோட ஸ்கூலில் ஒர்க் பண்ணுற எல்லா ஸ்டாஃபுங்களுமே இந்த மாதிரி ஒரு நல்ல குட் பிஹேவியர்ஸ் எங்கேயும் கிடைக்காதுங்க சார். அதுதான் என்னோட.
மகேஷ், அதே போல நாமக்கல் மாவட்டத்துல நூற்றி தொண்ணூத்தி ஏழு மதிப்பெண்கள் இன்னொரு மாணவிகள் எடுத்திருக்காங்க. குறிப்பா பாத்தீங்கன்னாக்கா கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு நாமக்கல் மாவட்டத்தில் தேர்ச்சி சதவீதம் வந்து அதிகரிச்சிருக்கு. மகேஷ்.